Hi viewers, welcome to my YouTube channel. நான் உங்கள் அருண் கார்த்திக் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே விசிட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருமூர்த்தி மலைக்கு முன்னாடியே லொக்கேட் ஆகிக்கிற ஸ்ரீ வனதுர்க்கை அம்மன் ராகு கேது பரிகார ஸ்தலம் அப்படிங்கிற ஒரு டெம்பிளுக்கு தான் வந்திருக்கிறோம். இது ஆக்சுவலாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா எல்லாத்துக்குமே தெரியுங்க. நான் தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். உடுமல்பேட்டிலேருந்து தளி, தளியிலிருந்து திருமூர்த்தி மலை போகிற வழியில் திருமூர்த்தி நகர்னு ஒரு வில்லேஜ் இருக்குது. அங்கேருந்து மெயின் ரோட்லேயே ரைட் சைடு கட் பண்ண ஒரு மண் ரோடு போகுங்க. இது அது இதுலேருந்து உள்ளே போனால் தான் அந்த கோயில் வந்து லொக்கேட் ஆயிருக்குது. ஈஸியாக வயசானவங்க கூட நடந்து போய்க்க முடியும். ஏன்னா ரொம்பவே பக்கம் தான். உள்ள காரு பைக்கு எல்லாமே போகும். நல்ல ஃபெசிலிட்டி இருக்குதுங்க அங்கே. இப்போ பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை அணைக்கட்டுலேருந்து பிரிஞ்சு வர வாய்க்கால் அது. இந்த வாய்க்கால் போகிற வழியில தான் அந்த டெம்பிளே வந்து அமையப்பட்டிருக்குது. ஸோ இந்த டெம்பிளை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷன் வெளியில் கொடுக்க போகிறேன். ஸோ எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம டெம்பிள்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வனதுர்க்கை அம்மன் சன்னதியோட முற்புற தோற்றம். இதுக்கு நேரில் பார்த்தீங்கன்னா புற்றுக்கண் அமையப்பட்டிருக்கு. இதுக்கு கீழே ராகு கேது சிலைகள்லாம் வச்சு பூஜை செஞ்சு வழிபட்டு வராங்க. ஏன்னா அது வந்து ராகு கேது பரிகார ஸ்தலம் அப்படிங்கிறதுனால எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்குங்க. நம்மளும் வந்து ஒரு பழங்கால கோயிலுக்கு போகணும், அந்த கோயிலுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கணும், அந்த கோயிலுக்குன்னு ஒரு தனி ஸ்தல வரலாறு இருக்கணும்ல விரும்பி சூஸ் பண்ணி ஒரு தேர்ந்தெடுத்த கோயிலுக்கு போவாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்துமே இன்னும் இந்த மாதிரி சில கோயில்கள் இருக்கிறது யாருக்குமே தெரியறது இல்லைங்க. அதனால தான் நம்ம சேனலை வந்து இந்த மாதிரி வீடியோக்களை பர்டிகுலராக சூஸ் பண்ணி நம்ம சேனலில் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம போனால் மட்டும் பத்தாது, எல்லாருமே வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டுன்னு அந்த நோக்கத்தோடு நாங்கள் பண்ணிட்டு வரோம். இந்த இடம் வந்து கண்டிப்பாக ஒரு பவர்ஃபுல்லாக குட் வைப்பாக இருக்குங்க. ஸோ எல்லா கோயிலுக்கும் ஒரு தனி ஸ்தல வரலாறு இருக்கிற மாதிரி இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு இருக்குதுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ராஜாக்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட சிலைங்க. இப்போ நம்ம பார்க்க வணங்க வந்துக்கிற ஸ்ரீ வனதுர்க்கை அம்மன் அப்படிங்கிற உருவச்சிலை பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் காலத்தில் வந்து உருவாக்கப்பட்டது. அப்புறம் ஒரு டைமுக்கு அப்புறம் அது வந்து அழிக்கப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. அதுக்கப்புறம் வாய்க்கால் பணி மேற்கொள்ளப்படும் போது அதோட மண்ணுக்கடி இருந்து மறுபடியும் வந்து இது மீட்டெடுக்கப்பட்டு கண்டெடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து பிரதிஷ்டை செய்து அதுக்கு உயிர் கொடுத்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் வணங்கி வந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான டெம்பிளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கே தெரியும். இப்போ மோஸ்ட் ஆஃப் the temple அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மோ அதிகமாக வந்து உருவாக்கப்படுறது ஆத்தங்கரைக்கு பக்கத்தில் குளக்கரை, நதிக்கரை இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் உருவாக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ இதிலிருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் ரொம்ப ஒரு பழங்காலத்து கோயில். குட் வைப் ரொம்ப நல்லா இருக்குங்க.
இப்போது உள்ள கோயிலில் என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா முதல் சன்னதி எப்பவும் போல் விநாயகருக்கு வந்து அமையப்பெற்றிருக்குது. இங்கே வந்து ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கோயிலை சுற்றி சுற்றி வந்துட்டு இப்போ நேராக நம்ம துர்க்கையம்மன் சன்னதிக்குள்ளே போயிடலாம். உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா இடது பக்கம் விநாயகருக்கு ஒரு தனி சன்னதி, வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஆறுபடை முருகனுக்கு ஒரு தனி சன்னதி, நடுவில் வந்து நம்ம வனதுர்க்கை அம்மன் வந்து அருள்பாலிக்கிறாங்க. ரொம்ப ஒரு ப்ளசண்ட்டான டெம்பிளுங்க. ரொம்பவே வைப் நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம வியூவர்ஸ்க்காக வந்து நான் ஒரு இப்போ லைவ் தர்ஷன் காமிக்க போகிறேன். நான் வந்து கேட்டுக்கிட்டு எடுத்தது. இப்போ வாங்க அந்த லைவ் தர்ஷன் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த தர்ஷன் உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு குட் வைப்பை கொடுத்துருக்குன்னு நான் நம்புறேங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த கோயிலுக்கு முன்னாடியே வந்து ஒரு அரச மரத்துக்கடி வந்து விநாயகர் வந்து அமையப்பட்டிருக்காருங்க. ரொம்ப ஒரு ப்ளசண்ட்டான இடம். அரச மரத்துக்கடியில் வந்து ரொம்ப காற்று நல்லா இருந்துச்சு. ரொம்பவே நீட்டாக இருந்துச்சுங்க. நல்லா அந்த அட்மாஸ்பியர் சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் நேராக நீங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போய் அங்கே இருக்கிற விநாயகர் சன்னதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி என்டையராக சுற்றி வந்து எல்லா சாமி கும்பிட்டு தரிசனம் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தமான குடி தண்ணிங்க. ரொம்ப ஒரு சேஃபஸ்டான தண்ணி கூட. என்னோட சின்ன ஹம்பிள் ரெக்வஸ்ட்டுங்க, இந்த மாதிரி இடத்துக்கு வரவங்கெல்லாம் வந்து இப்போ இந்த இடம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி வந்து தூய்மையாக வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். இது வந்து நம்மளோட முதல் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன்னா வந்து இப்போ வந்து உட்காரவங்க சில பேர் வந்து பேப்பர் கப்பு, பாக்கு பிளேட்டு, அப்புறம் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டு போகிறாங்க. அது வந்து நல்லா இருக்காதுங்க. ஸோ வந்து இந்த இடம் இப்போ எப்படி இருக்குதோ இது அப்படியே வந்து நம்மளை ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு வந்து விட்டுட்டு போகணும், அப்படியே தந்துட்டு போகணும். அதுதான் நம்மளோட ஃபஸ்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி. இதை நீங்கள் செய்வீங்க நம்புறேன் என்னோட வியூவர்ஸ் எல்லாம். So thanks for the acknowledgement. இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து கருப்பராயன் சன்னதி வந்து அமையப்பட்டிருக்குதுங்க. இந்த கோயிலோட இது நான் சொல்லவே இல்லைங்க. இப்போ வந்து எல்லா வெள்ளிக்கிழமையும் வந்து ஓப்பனில் இருக்குங்க. அப்புறம் வந்து அமாவாசை, பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி, அப்புறம் வந்து உங்களுக்கு எல்லா ஞாயிற்றுக்கிழமையில சாயங்காலம் நாலு மணிக்கு இங்கே இருக்கிற விநாயகருக்கு வந்து சிறப்பு பூஜை பண்ணுவாங்க. அது ரொம்ப பிரசித்தி பெற்றது. நீங்கள் வந்து கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ராகுகேது பரிகார ஸ்தலம்னு சொன்னேன் இல்லைங்களா. என்ன இந்த இதை நீங்கள் பார்த்துக்குங்க. இது நீங்கள் எல்லா தரிசனம் முடிச்சுட்டு இங்கே வந்து இங்கே இருக்கிற புத்துக்கண்ணை கும்பிட்டு தான் நீங்கள் வீட்டுக்கே போகணும். இது ஒரு ப்ரொசீஜருங்க. இது வந்து ராகுகேது பரிகார ஸ்தலம் அப்படிங்கிறதுனாலங்க இங்கே வந்து திருமண தடை நீங்கள், கந்திஷ்டி விலக, அப்புறம் வந்து ராகுகேது பரிகார பூஜை, அப்புறம் குடும்ப ஒற்றுமைக்கான எல்லா பூஜையுமே இங்கே வந்து செய்கிறாங்க. ரொம்ப ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த கோயிலில் அந்த முக்கியமான நாட்கள் நடக்கக்கூடிய வந்து ஃபோட்டோஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன், கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ நான் அப்கமிங் மினிட்ஸில் நான் அதை போட போகிறேன். அதை நீங்கள் பாருங்கள். ஏன்னா அது நான் அன்றைக்கி வந்து ப்ரெசென்ட்டாக எடுக்க முடியல, இன்னொருத்தர்கிட்ட வாங்கித்ததை நான் உங்களுக்கு நான் உள்ளே அட்டாச் பண்ணிக்கிறேன், பாருங்கள்.
ஸோ அந்த கோயிலில் விழா நாட்கள் எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு நல்ல குட் வைப்பை கொடுத்துருக்குன்னு நம்புறேங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஸ்க்ரீனில் நம்மளோட சேனல் ஐக்கான் வந்திருக்குதுங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ நீங்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல அடுத்த வீடியோவில் வந்து நான் சந்திக்கிறேன். டச்லேயே இருங்க. Thanks for வாட்சிங்.